உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foodsல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் கொப்பரை வெளியே வியாபாரிகிட்டேருந்து வாங்குறது இல்லைங்க. நாங்கள் வந்து சந்தைக்கு போய் ஏலத்துக்கு போய் மார்க்கெட்டில் தேங்காய் வாங்கிட்டு வந்து உடச்சிக்கிறோம். இல்லைன்னா விவசாயிகிட்ட தேங்காய் எண்ணிக்கை கணக்கில் வாங்கிக்கிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வாட்டி நாங்கள் தேங்காய் கிடைக்காதனால வெளியே போய் கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா ஏலத்தில் விவசாயிகிட்ட தான் வாங்கிட்டு வந்தோங்க. விவசாயிகிட்ட வந்து கொப்பரை வாங்கிட்டு வந்தோங்க. எங்கள் வாடிக்கையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நீங்கள் வந்து தரமான தேங்காயை வாங்கி அதுலேருந்து கொப்பரை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வாடிக்கையாளர் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரசாயனம் கலந்த ரசாயனம் கலந்த கொப்பரைகள் வந்து சந்தையில் நிறைய இருக்குது. அதனால் நீங்களே வந்து தேங்காய் கொள்முதல் பண்ணி கொப்பரை உற்பத்தி நாங்கள் அப்படி தான் கொடுத்துட்ருக்கோங்க. ஆனால் என்னென்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஏதோ ஒரு டைம் ரெண்டு டைம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியே விவசாயிகிட்டேருந்து வாங்கி எண்ணெய் உற்பத்தி பண்ணி கொடுக்க வேண்டியதாக போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து வாங்கி முத்தின காயாக வாங்கி உடச்சி போட்டிருக்கோம். எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் நல்ல தரமான கொப்பரை உற்பத்தி ஆகி வருங்க. நாங்கள் Snegithi Foodsல தரமான தேங்காய் கொ கொப்பரை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து பண்ணுற பொருட்களுங்க தேங்காய் எண்ணெய்ங்க. இது வந்து குக்கிங் கோகோனட் ஆயில்லாம் எதுவுமே இல்லைங்க. சுத்தமான தேங்காய் பருப்புலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணால் தாராளமாக நூ நூறு சதவீதம் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாங்க. ரசாயனம் இல்லாத தேங்காய் பருப்பில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணியிருந்தால் தாராளமாக சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாங்க. Snegithi Foodsல சுத்தமான ரசாயனம் இல்லாத தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயை மதிப்பு கூட்டி இந்த ஹேர் ஆயில் பண்ணுறோங்க. தேங்காய் எண்ணெயை மதிப்பு கூட்டி ஹேர் ஆயில் பண்ணுறோம். முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, பொடுகு தொல்லை, முடி வளர்ச்சி, அதே மாதிரி இளம் நரை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியாயமான விலையில் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறேங்க. Snegithi Foodsல தேங்காய் எண்ணெயிலேருந்து ரெண்டாவது ப்ராடக்ட் ஹேர் ஆயிலுங்க. அதுக்கு அடுத்ததாக இரண்டாம் தர கொப்பரை ஏதோ ஒன்று வேஸ்ட்டு வந்துச்சுன்னாங்க, அந்த கொப்பரையிலேருந்து தீப எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோங்க. தீப எண்ணெய் முதல் அஞ்சு எண்ணெய் கலந்து பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மூணு எண்ணெய் கலந்து பண்ணுறோங்க. தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய்ங்க. இந்த மூணு எண்ணெய் சேர்த்து கலக்கி தீப எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இது இல்லாமல் இழுப்பெண்ணையும் வேப்பெண்ணையும் சேர்ந்து அஞ்சு எண்ணெய் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இழுப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் நமக்கு ஏதோ கொஞ்சம் தரம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான எண்ணெய் நம்மகிட்ட இருக்கிற மூணு எண்ணெய் கலந்து சுத்தமான தீப எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் தேங்காய் எண்ணெயிலேருந்து நாங்கள் இந்த மூணு பொருட்களை பண்ணிட்டு இருக்கோங்க. நாங்கள் தீப எண்ணெய்க்கு இந்த மாதிரி பருப்பை பயன்படுத்திக்குவோங்க. முதல் தர பருப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய்க்கு பயன்படுத்திக்குவோங்க. நீங்கள் பார்க்குறது தான் முதல் தர கொப்பரைங்க. இந்த மாதிரி தரமாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் தேங்காய் எண்ணெய்க்கும் ஹேர் ஆயிலுக்கும் பயன்படுத்துவோங்க. தரமில்லாத ப பருப்பை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தீப எண்ணெய் பயன்படுத்திக்குவோங்க. அது கொஞ்சம் தரம் கம்மியாக இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.